வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 8வது ராசி, ஆயுளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மர்மமான விஷயங்களையும் மறைமுகமான விஷயங்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். சரி, விருச்சிக ராசிக்காரங்கள் கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ உங்கள் ஜென்ம ராசியை வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவ கிரகம் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவ கிரகம் பார்க்கல. ராசி வந்து நியூட்ரலாக இருக்குது. சரி, இப்போ உங்கள் ராசி அதிபதி அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். இது வந்து சிறப்பு தான். ஆனால் 11ஆம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே வந்து சனியுடைய பார்வையில் உங்கள் ராசி அதிபதி வந்து இருக்கிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். ஏன்னா சனி பார்வை அப்படிங்கிறது கெட்டவங்களுடைய பார்வை, அதாவது கண் திருஷ்டி கோளாறு ஏற்படுறது, போட்டி பொறாமைகள் வந்து ஏற்படுறது, இந்த மாதிரி பலனையெல்லாம் கொடுக்கறது தான் வந்து அந்த சனியுடைய பார்வை. கை கால் வலிக்கிறது, உடம்பு வலிக்கிறது, முட்டி வலிக்கிறது, இது எல்லாமே வந்து சனி பார்வையில் இருக்கும்போது தான் வந்து ஏற்படும். ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். இவர் எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் 14ஆம் தேதி கன்னி ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் துலா ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்து வந்துடுவார். 12ஆம் இடத்துக்கு வர்றது வந்து ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னாலுமே வந்து அவர் சனியுடைய பார்வையை விட்டு விலகிறார். அதுக்கப்புறம் குருவுடைய பார்வைக்கு வந்து வர்றார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஒரு ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே சனியுடைய பார்வையிலிருந்து விலகி குருவுடைய பார்வை வந்து விழுகும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். 12ஆம் இடத்து விஷயங்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். எதுலையாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறது, முதலீடுகள் போடுறது, இந்த மாதிரி ஒரு சுப பலனை கொடுக்கும். வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையுமே உங்களுக்கு ஒரு ஆதாயமான பலன்கள் வந்து நடக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வந்து ஒரு சில பேர் வந்து வாங்கி போடுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஏன்னா 12ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி அமர்ந்து குரு பார்வையில் வரும்போது ஒரு சுப விரய செலவுகளை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான், அதாவது தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலும் அஷ்டம குரு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து குரு வருவார். அவர் 8ஆம் இடத்துல இருந்தாலுமே தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை, தன்னுடைய வீட்டை தனஸ்தானத்தை வந்து பார்வை செய்வார். எப்பவுமே வந்து எந்த கிரகம் வந்து 8ஆம் இடத்துக்கு போகிறது ஒரு மைனஸ் அப்படின்னாலுமே தனாதிபதி வந்து 8ஆம் இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு விதி வந்து உண்டு. ஏன்னா அவர் 8ஆம் இடத்துக்கு போனார்னா தன்னுடைய வீட்டையே வந்து பார்ப்பார், தனஸ்தானத்தையே வந்து பார்க்கறது வந்து சிறப்பு. அதன் அடிப்படையில் குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 8ல் இருந்தாலுமே தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து தனஸ்தானத்தை வந்து பார்க்குறார். அப்படிங்கும்போது பொருளாதார வரவுகளில் வந்து எந்த ஒரு தங்கு தடைகளும் ஏற்படாது. காசு பணத்துக்கு வந்து நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க. பொருளாதாரம் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். தன விஷயங்கள், குடும்ப விஷயங்கள், வாக்கு பலம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இதெல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ராசிக்கு 3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்து 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 8ல் போகும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல சனி அமர்ந்து 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ல் போகும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன தடைகளை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா 5ஆம் இடம் அப்படிங்கிறது தான் வந்து அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாட்டை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து அந்த வீட்டில் சனி பகவான் அமர்ந்து அந்த அதிபதி வந்து 8க்கு போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. அந்த பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வ வழிபாடு இதில் எல்லாம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகளை வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். போகும்னு நினைப்பாங்க, அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. இந்த மாதிரியெல்லாம் பலனை வந்து கொடுக்கும். உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்துலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது சிறப்பு. அப்படின்னாலுமே கூட வந்து கேது பகவான் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடைகளை வந்து கொடுக்கும். நீங்கள் ஒன்று நினச்சி பண்ணீங்கன்னா அங்கே வேறு மாதிரி வந்து நடக்கும். அதுக்கப்புறம் வந்து அவர் தான் வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி சூரியன் வந்து சிம்ம ராசி விட்டு கன்னி ராசிக்கு போகிறது வந்து சிறப்பு. அதுவும் வந்து என்னென்னா 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் கூடயும் இணைஞ்சு வந்து சஞ்சாரம் செய்வார். எப்போ புதன் வந்து எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் 16ஆம் தேதி வந்து அவர் கன்னி ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதாவது சூரியனும், அதாவது 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் இணைஞ்சு லாபஸ்தானத்தில் வந்து பயணிக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ பொருளாதார வரவுகளில் வந்து எந்த ஒரு தங்கு தடைகளும் ஏற்படாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபங்கள் வந்து சிறப்பாக வந்து கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து அந்த செப்டம்பர் ஸ்டார்டிங்கில் தான் வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த செப்டம்பர் 14ஆம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து பெயர்ச்சி ஆகிட்டார்னா அதுக்கப்புறம் ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் எப்படி இருக்கிறார்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். அது வந்து சிறப்பு தான்.
அவர் வந்து சுக்கிரன் வந்து எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வந்து கடகராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திரத்துக்கு வர்றதும் வந்து சிறப்பு தான். ஒரு 9ஆம் இடத்துல இருக்கிறதும் வந்து சிறப்பு தான். அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதி வந்து பலமாக இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் தான் வந்து நடக்கும். நீண்ட நாள் வந்து திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த வரன் வந்து நல்ல முறையில் வந்து அமையறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ராகு கேதுக்களை பொறுத்தளவுக்கு வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல தான் வந்து ராகு பகவான், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவான். இப்போ 4ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால 4ஆம் இடம் தான் வந்து வீடு, வண்டி, வாகனங்களை குறிக்கிறது, தாயார் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல பாவகிரகன்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்களை சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு இடமே வாங்குறீங்கன்னா அந்த பத்திரம், டாக்குமெண்ட்ஸு இதெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிட்டு தான் வந்து வாங்கணும். அப்புறம் 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து நல்லது. ஏன்னா 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து பலமாக தான் இருக்கிறார். அதனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் அவர் ஏதாவது பலகீனமான ஒரு அமைப்புக்கு போனார் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து தவறான முடிவுகளை வந்து நீங்கள் எடுத்துருவீங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல கேது பகவான் இருந்து 10ஆம் அதிபதி வந்து பாதிக்கப்படும் போது தவறான முடிவுகளை வந்து எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் 2ஆம் தேதி 3ஆம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் வந்து பயணிப்பார். அது குருவுடைய பார்வையில் வந்து சந்திரன் வந்து பயணிக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்துக்கு வந்து அந்த 2 நாட்களை வந்து நீங்கள் நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கலாம். எப்போ? செப்டம்பர் 2ஆம் தேதி 3ஆம் தேதி அன்னைக்கு தனஸ்தானத்தில் சந்திரன் பயணித்து குருவுடைய பார்வை வாங்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அந்த 2 நாட்களை மட்டும் நல்ல விஷயத்துக்காக வந்து பயன்படுத்திக்கங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா செப்டம்பர் 15ஆம் தேதி 16ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். நீங்கள் தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் வந்து ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. இறை வழிபாட்டின் மூலிமா வந்து அந்த நாளை வந்து நீங்கள் கடக்கணும். எப்போது? செப்டம்பர் 15ஆம் தேதி 16ஆம் தேதி. அதுக்கப்புறம் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது 9ஆம் எண்ணை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வரலாம். தொடர்ந்து வந்து திருச்செந்தூர் போய் நீங்கள் முருகனை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். செவ்வாயால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.